வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏழரை சனியின் பிடியில் இருக்கிறீர்கள். அதாவது ஜென்ம சனி உங்கள் உடலிலேயே அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. பொங்கு சனியாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்து விடுவீர்கள். உங்களை வாழ்க்கையில் எதெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து உங்களை உச்ச நிலையில் அமர வைத்து விடுவார் சனி பகவான். மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மாதம் பிறக்கும் பொழுது 2இல் ராகுவும் 8இல் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை சனிக்கிழமை தோறுமோ அல்லது வியாழக்கிழமை தோறுமோ நீங்கள் வலம் வர வேண்டும். அதாவது 9 முறை. அது சனிக்கும் பிரீத்தியாகும், ராகு கேதுக்கும் பிரீத்தியாகிவிடும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் முயற்சிகளை சொல்லக்கூடிய இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தனலாபாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு சகாயங்களை வழங்கக்கூடிய இடத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய யோகம்தான். உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்கள் குடும்பமே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இந்த தை மாதம் இருக்கப் போகிறது. குருவின் பார்வை பலத்தால் பல நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஜனவரி மாதம் 19ஆம் தேதி தனுசு ராசியில் வந்து அமரப்போகிறார் சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது அற்புதமான பலன்கள் நடக்கும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீர்கள். தாயின் அன்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். கடின முயற்சிகள் செய்து முடிவடையாத காரியங்கள் கூட இப்பொழுது முடிந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மகர ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 9 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது திடீர் திடீரென பல விஷயங்களில் நல்லது நடக்கும். வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்லப் போகிறார். மகரத்தை பொறுத்தவரை செவ்வாய்க்கு உச்ச வீடு. உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்தில் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் கொஞ்சம் மனதை சங்கடப்படுத்தும். ஆனால் உங்களுக்கு நல்லதாகவே அது முடியும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் சற்று சிரமமான சூழ்நிலையை கடந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். கண்டிப்பாக மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான நேரம். பெண்களை பொறுத்தவரை நீங்கள் கும்பராசி அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை இனிய ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருக்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.